காவடி மற்றும் இடும்பனின் கதை. காவடியின் தோற்றம் அகஸ்திய முனிவரின் தீவிர சீடரான இடும்பனின் புராணக் கதையிலிருந்து தொடங்குகிறது. இமயமலையிலிருந்து சிவகிரி மற்றும் சக்திகிரி ஆகிய இரண்டு மலைகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருமாறு முனிவர் இடும்பனுக்கு அறிவுறுத்தினார். இந்த பணியை நிறைவேற்ற இடும்பன் இரண்டு மலைகளையும் ஒரு கம்பத்தின் இரு முனைகளிலும் கட்டி இன்று காணப்படும் காவடியைப் போலவே தோள்களில் சமநிலைப்படுத்தினார். தனது பயணத்தின் போது இடும்பன் முருகனை சந்தித்தார். அவர் தனது நம்பிக்கையையும் வலிமையையும் சோதிப்பதாக தோன்றினார். ஒரு கடுமையான போர் நடந்தது. இடும்பன் தோற்கடிக்கப்பட்டாலும் அவரது அசைக்க முடியாத பக்தி முருகனை மிகவும் கவர்ந்தது. கடவுள் இடும்பனை உயிர்ப்பித்து காவடியை சுமக்கும் பக்தர்கள் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்ற வரத்தை அவருக்கு வழங்கினார். பழனி மலைகளுக்கு அருகிலுள்ள ஒரு மலையை தனது புனித தலமாக நியமித்து முருகப்பெருமான் இடும்பனை ஆசீர்வதித்தார். இன்று பழனிக்கு வருகை தரும் பக்தர்கள் தங்கள் யாத்திரையின் ஒரு பகுதியாக இடும்பனின் மலையை பார்வையிடுவதையும் ஒரு முக்கிய அம்சமாக கொண்டுள்ளனர். அவரது உறுதியான பக்தியை மதிக்கின்றனர். பால் காவடி என்பது பக்தர்கள் தூய்மை மற்றும் பக்தியை குறிக்கும் ஒரு பிரசாதமாகும். கோயிலுக்கு செல்லும் பயணத்தின் போது பால் கெட்டுப்போகாமல் இருக்க வேண்டும், ஏனெனில் அது முருகனுக்கு வழங்கப்பட வேண்டும். பன்னீர் காவடியில் பக்தர்கள் ரோஸ் வாட்டர் நிரப்பப்பட்ட பானைகளை எடுத்துச் செல்கிறார்கள். இது அதன் இனிமையான மற்றும் மணம் கொண்ட பண்புகளுக்கு பெயர் பெற்றது. இந்த காவடி ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் பக்தியை குறிக்கிறது. புஷ்ப காவடி பல்வேறு வண்ணமயமான மற்றும் துடிப்பான மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப காவடி முருகனுக்கு ஒரு அற்புதமான காட்சி அஞ்சலி. கோவிலில் காணிக்கை செலுத்துவதற்கு முன்பு பக்தர்கள் காவடியை இந்த மலர்களால் கவனமாக அலங்கரிக்கின்றனர். மயில் காவடி மயில் வாகனத்தால் வாகனம் ஈர்க்கப்பட்டு மயில் காவடி மயில் இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டு சிக்கலான வடிவங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. அழகாக வடிவமைக்கப்பட்ட இந்த காவடிகள் முருகப்பெருமானுக்கும் அவரது புனித வாகனத்திற்கும் இடையிலான தொடர்பை மதிக்கின்றன.